அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள்ளே என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே,
பிள்ளை அப்படி இல்லைன்னா பெண்ணின் திருமணத்திற்கான முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். சிலருக்கு தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அரசாங்க காரியங்கள் இழுபறியாகலாம். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தந்தையுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிப்பதன் காரணமாக சோர்வு உண்டாகலாம். பணிகள்லையும் கூடுதல் கவனம் தேவைப்படும். சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பது ஆறுதல் தரக்கூடிய வகையில் இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது தாமதமாகலாம். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதனால பாதிப்பு எதுவுமே இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாகவே அமையப்பெறுகிறது. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் சலுகைகளும் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பணவரவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீண் செலவுகள் எதுவுமே ஏற்படாது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் சாத்தியம் இருக்கு. சகோதர வகையில பார்த்தீங்க அப்படின்னா இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கசப்பு உணர்வுகளும் மாறி மாறி சுமூகமான உறவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய தொழில் தொடங்க ஏதுவான காலமாக அமையப்பெறுகிறது. தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிக்க பாருங்க. தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளில் இறங்க வேண்டாம். அதே மாதிரி நண்பர்கள் மூலமாக வில்லங்கங்கள் வீடு தேடி வர வாய்ப்புகள் இருக்கு. பிரியமாக பேசுகிறாங்க அப்படின்னு ஃபேஸ்புக் பெண் நண்பர்களை நம்ப வேண்டாம். அரசு ஊழியர்களுக்கு வேலை மாறுதல் உண்டாகலாம். அதே போல குருட்டுத்தனமாக போட்டி பந்தயங்களில் இறங்க வேண்டாம். கைபொருளை நழுவ விட வேண்டிய கட்டாயம் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரதா செய்யும். காதலில் வெற்றி பெற்று காதலையின் மனதை கொள்ளையடிப்பீங்க.
அலைச்சல் அதிகம் இருந்தாலும் மனதில் நிம்மதி நிலவுங்க. கமிஷன் வியாபாரங்கள் கை நிறைய காசு பணத்தை கொண்டு வரலாம். சொத்து விற்பனை மட்டும் தள்ளி போக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஐடி துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அடிக்கடி கணினியில பழுது ஏற்படலாம். வலிய போய் மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க. ஆனால் அவர்களே உங்களுக்கு அவமானங்களை பரிசாக கொடுப்பாங்க. திடீர் நட்புகள் பகீர் பிரச்சனைகளையும் கிளப்பலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறு உங்களுக்கு பல வகைகளில் வந்து இடையூறுகள் ஏற்பட்டால் சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சில விஷயங்களில் வந்து சாதகமான நிலைகளும் உருவாகலாம், பாதகமான விளைவுகளும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதும் பொறுமையாக கையாள வேண்டியதும் அவசியமாகிறது. ஏன் அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் சில சங்கடங்கள் உருவாகலாம். வியாபாரிகள் சக வியாபாரிகளிடம் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. வாடிக்கையாளர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது முக்கியமான ஒன்று. அதே போல தொழில் வியாபாரம் தொடர்பாக நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்த வேலை இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. உங்களின் விருப்பங்கள் நிறைவேற ஆரம்பிக்கலாம். ஆன்மீக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. சோம்பலும் சோர்வும் சற்று அதிகமாகவே இருக்கும். பருவகால நோய்கள் விஷயத்துல கவனமாக இருப்பது முக்கியம். உங்களுடைய வாழ்க்கையில வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. பணியிடத்துல மூ மூட்டு அவர்களினுடைய பாராட்டு பணியிடத்துல வந்து மூட்டு வலி வந்து வருவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதனால கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருப்பது அவசியம். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாப வாய்ப்புகள் கிடைக்கப்பெறலாம். அரசியல்ல பெரிய பதவி பாராட்டு நீங்க எதிர்பார்க்கலாம். காதல் விஷயத்துல நம்பிக்கை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை இனிமையாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வேலை தொடர்பான விஷயத்துல உற்சாகமாகவே செயல்படுவீங்க. உங்களின் வேலையில எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும். விருந்து விழாக்கள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவிற்கு உங்களுக்கு சுமூகமாக முடிந்தாலும் பல வகைகளில் தொந்தரவு செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வேலையில தேவையற்ற மன அழுத்தத்தை சந்திக்கவும் நேரிடலாம். உங்களினுடைய பேச்சு செயல்ல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. காதல் விஷயத்துல துணையின் உணர்வுகளை புறக்கணிக்க வேண்டாம். வேலையில தேவையற்ற இடமாற்றத்தை சந்திக்கவும் நேரிடும். திருமண வாழ்க்கையில கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. அதே மாதிரி பணிபுரியக்கூடிய இடத்துலையும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. எதிரிகள் விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியம். உங்களின் வேலையில திட்டமிடல் அவசியம். குடும்ப பிரச்சனைகள் மன அழுத்தத்தை தர வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. சிக்கல்களுக்கு நடுவே உங்களின் வேலைகள் சரியானதாக செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரம் தொடர்பான விஷயத்துல எதிர்பார்த்த லாபங்கள் உண்டாக பெறலாம். வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. காதல் உறவு இயல்பாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நிலை குறித்து கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களினுடைய பலத்தையும் திறமையையும் நிரூபிக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். அதே போல் பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திடீர் சறுக்கல்களும் உருவாகலாம். உங்களினுடைய பேச்சு மற்றும் செயலில் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டியது முக்கியம். அதே போல் உங்களினுடைய பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக குறையவும் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நிதானமாக பிரச்சனைகளை அணுகக்கூடிய பட்சத்தில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க தன்னை சுற்றி உள்ளவர்களுடன் நல்லுறவை பாதுகாப்பது அவசியம். காதல் உறவு வலுவடைய ஆரம்பிக்கும். பரஸ்பர நம்பிக்கையும் அதிகரிக்கலாம். திருமண வாழ்க்கை இனிமை நிறைந்ததாகவே இருக்கும். என்றாலும் சிறு சிறு பிரச்சனைகளும் குறுக்கிடதான் செய்யும்.
மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துலையுமே நிதானத்தை கடைபிடித்து வந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள்ளே பார்க்கும் பொழுது சில விஷயங்களில் நீங்கள் சூதனகமாக நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. குறிப்பாக குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அவசரப்படாமல் முடிவுகளை எடுக்க பாருங்க. அதே மாதிரி உத்தியோகம் தொடர்பாக ஏதேனும் முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதிலும் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. உயர் அதிகாரிகள் மற்றவர்களினுடைய ஆலோசனைகளை பெறுவதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். முடிவுகளை எடுக்கக்கூடிய பட்சத்தில் குழப்பமான மனநிலையோ பதட்டமான சூழ்நிலையிலையோ எடுக்க வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்மீகத்தின் மீது அதிக அளவில் நாட்டம் செலுத்துவீங்க. ஆன்மீக ரீதியான பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா
கோவில்களில் திருப்பணி செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்திலையும் எந்தவித கட்டுப்பாடோ இல்லை அலட்சியமோ இருக்க வேண்டாம். ஏதேனும் சிறு உடல் உபாதை என்றாலும் உடனுக்குடன் உரிய மருத்துவரை அணுக வேண்டியது அவசியமாகிறது. மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சில சில பிரச்சனைகள் வந்து உங்களை தொந்தரவு செய்யத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் சுமூகமாக நிதானத்துடன் கையாளக்கூடிய பட்சத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்க முடியும். அதே மாதிரி செலவுகள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று.